மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணிக்கை. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். ராமநாதபுரத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் அமைச்சர்கள் K K S S R Ramachandran மற்றும் ராஜகண்ணப்பன் ஆகியோர் ஆய்வு. குத்தகை முறை ஆசிரியர் நியமன அறிவிப்பை அண்ணா பல்கலைக்கழகம் கைவிட்டது பாமகவுக்கு கிடைத்த வெற்றி. அன்புமணி ராமதாஸ். ஓசூரில் வழக்குரைஞர் தாக்கப்பட்டதை கண்டித்து கள்ளக்குறிச்சியில் வழக்குரைஞர்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. வங்கக்கடலில் நாளை உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் அடுத்த வாரம் மிக கனமழை பெய்யும் என வானிலை நடுவம் தகவல். விழுப்புரம் நகராட்சி நிர்வாகம் மூன்று மாதங்களாக ஊதியம் வழங்காததை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம். நியாய விலைக்கடைகளில் துவரம்பருப்பு தடையின்றி கிடைப்பதை தமிழக அரசு உறுதி செய்ய மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மேட்டுப்பாளையத்தில் தனியார் சாய தொழிற்சாலை வெளியேற்றும் நச்சுப்புகையால் காற்று மாசுபாடு, பொதுமக்கள் கருப்பு கொடியேந்தி போராட்டம். நெல்லை மற்றும் கும்பகோணத்தில் நெல்லை மற்றும் கும்பகோணத்தில் நடைபெற்ற அதிமுக கலந்தாய்வு கூட்டத்தில் நிர்வாகிகளிடையே கைகலப்பு ஏற்பட்டதால் பரபரப்பு. ஆந்திர முதலமைச்சராக ஜெகன்மோகன் இருந்தபோது அவருக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் கையூட்டு கொடுக்க அதானி முயன்றதாக தகவல்.